இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நம்மெல்லாம் சிறுவயதாக இருக்கின்ற பொழுது நமது வீட்டிலே இருக்கின்ற பாட்டிமார்கள், நம்முடைய நம்முடைய தாய் போன்றவர்களெல்லாம், பெரியவரெல்லாம் நமது வீட்டிலே துருவன் என்பதை பற்றி ஒரு கதை சொல்லுவார்கள். துருவ நட்சத்திரம் துருவன் துருவ நட்சத்திர மண்டலமாக மாறியதை பற்றி நமக்கு சொல்லுவார்கள். இந்த கதையை கேட்டால் எல்லா விதமான முறையிலும் நல்ல எண்ணங்கள் உண்டாகும், நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றெல்லாம் நமக்கு அறிவுறுத்துவார்கள். அப்படிப்பட்ட துருவ துருவ நட்சத்திரமாக மாறிய துருவனை பற்றி நாம் இங்கே சிந்திப்போமாக. நாம் மறுபடியுமே இந்த மனு என்று பற்றி பார்த்தோம். சுவயம்பு மனு என்று பற்றி நாம் நினைவு கூறும் பொழுது நிறைய படித்து நிறைய கேட்டிருப்போம். அவருக்கு ரெண்டு மகன்கள் இருந்தார்கள், இரண்டு புத்திரர்கள் இருந்தார்கள். பிரியவிரதன், உத்தானபாதன் என்ற இரண்டு புத்திரர்கள் அவர்களுக்கு இருந்தார்கள் அல்லவா? அவர்கள் உத்தானபாதருக்கு சுநீதி, சுருசி என்ற இரு மனைவியர்கள் இருந்தார்கள். மூத்த மனைவி சுநீதியின் மகன் துருவன், அந்த சுருசியின் மகன் உத்தமன். அவன் வந்து மன்னவன், ராஜா. இதிலே நமக்கு எல்லோருமே இன்றைக்கு தெரிந்ததுதான். இரண்டு மனைவிகள் இருந்தால் அதில் இளைய மனைவி தான் அந்த கணவன் அதிகமாக இடம் கொடுப்பான் என்று நாம் படித்திருக்கிறோம். இது இரண்டாவது மனைவியிடம்தான் மயக்கமாக பொதுவாக இருப்பார்கள் என்பதை பற்றியும் படித்து பார்த்திருக்கிறோம். இரண்டாவது மனைவி முதல் மனைவியுடைய புத்தனை முதல் மனைவி ஆகியோரை துன்புறுத்துவார்கள் என்றும் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கேயும் அதுவே தான் நடக்கிறது. அதனால் வந்து துருவன் வந்து தன் தந்தையிடம் அதிக அமிதமான செல்லமாக இல்லை. மாறாக இரண்டாவது மனைவியினுடைய உத்தமனிடம்தான் அவன் அதிகமாக பாசத்தை காட்டுகிறான். அதே மாதிரி தனக்கு பெரியம்மா சின்னம்மா இருக்கிற சித்தியாக இருக்கிற அந்த இரண்டாவது ம அப்பாவுடைய இரண்டாவது மனைவி இடம் அந்த அதிகமான ஒரு பாசத்தை இவன் பெறுவதில்லை. ஆகையினாலே மிகுந்த ஒரு இவன் தயக்கத்தோடும் ஒரு ஏக்கத்தோடு தான் இருந்தான். ஒரு நாள் இந்த மாதிரி இந்த இருக்கும்போது இரண்டாவது மனைவியினுடைய புதல்வன் உத்தமனை அவருடைய தந்தையார் வைத்து மடியிலே வைத்து பாராட்டு கொண்டிருக்கிற பொழுது இவனுக்கும் அந்த ஏக்கம் ஏற்பட்டு இவனையும் தன்னுடைய அப்பா தன் மடியிலே வைத்து பாராட்டுவார், சீராட்டுவார் என்று எதிர்பார்த்து அங்கே போகிறான். ஆனால் அங்கு அவர் அதற்கு இடம் கொடுப்பு தந்தை இடம் கொடுப்பதில்லை. ஏனென்றால் இளைய மனைவி இதற்கு இடம் தர மாட்டார், தவறாக எண்ணிக்கொள்வாள் என்று அவரும் இவனை கண்டுகொள்ளாமல் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சித்தியானவள் இவரை பற்றி மடியில் உட்காரப்போவதை பற்றி கூறி வருகிறாள். நீ எந்த விதத்திலே நீ போய் அங்கே தந்தையார் மடியில் உட்கார்வாய், என் மகனாக இருந்தால்தான் நீ உட்கார முடியும் என்றெல்லாம் சொல்லி திட்டுகிறாள். இந்த இடத்திலே தாயும் தகப்பனும் இரண்டு பேரும் ஆதரவாக இல்லை. உடனே இந்த துருவன் என்ன செய்கிறான் என்றால், மிகுந்த அந்த துயரத்தோடு தன் தாயிடம் சென்று சொல்கிறான், அப்பா என்னை கவனிக்கவே இல்லை, என் மீது அவருக்கு எந்த விதமான பிடிப்பும் இல்லை, அவர் பாசமும் காட்டவில்லை என்றெல்லாம் சொல்லி எழுகிறான். அப்பொழுது அவருடைய அம்மா, இந்த துருவனுடைய அம்மா சொல்கிறாள், இது இயற்கையானதானப்பா, உனக்கு துணையாக வேண்டுமானால் நீ அந்த விஷ்ணு பிரானை வேண்டு, அவர் உனக்கு நல்லது செய்வார் என்று அவர் சொல்கிறார். இவன் உடனடியாக என்ன செய்கிறான் துருவன், ஓ அந்த அந்த விஷ்ணுவை வணங்கினால்தான் நமக்கெல்லாம் கிடைக்கும் என்று அவன் பாட்டுக்கு அவன் விஷ்ணு மீது ஒரு பக்தியை காமித்து கொண்டு செல்கிறான். அவன் அம்மா சொல்லிக் கொடுத்த ஒரு மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அவன் சென்று கொண்டே இருக்கிறான். அப்போது நடுவில் இதை பார்த்து கலங்கிய அந்த நாரதர், எப்பொழுதும் நாரதருடைய கனவுதான், நாரதருடைய கதை தான் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள். அதே போல் நாரதர் நடுவிலே ஒருவருக்கு வந்து, நீ இப்படி இருந்தால் இந்த முறையிலே நீ உன்னுடைய அப்பாவுடைய பாசத்தை பெற முடியாது, நீ உன் வீட்டுக்கு செல், அதே அந்த எம்பெருமான் விஷ்ணுவை பிரார்த்தித்துக்கொள், அப்பொழுது உனக்கெல்லாம் கிடைக்கும் என்று சொல்கிறார். ஆனால் இவனை பொறுத்தவரையிலே அதை நம்பிவிட அவன் தயாராக இல்லை. அவன் உடனடியாக என்ன செய்கிறான், என் அப்பாவு மீது இருக்கக்கூடியதை என் மீது இனி பாசம் காட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. எனவே துருவன் சொல்கிறான், நான் காட்டிற்கு செல்கிறேன், அங்கு சென்று அந்த இறைவனை தேடுகிறேன், அந்த விஷ்ணு பிரான் வந்து எனக்கு காட்சி கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு அவன் அவன் எந்த விதமான உணவும் உண்ண உண்ண உண்ணாமல் தண்ணீர் கூட குடிக்காமல் அவன் சென்று கொண்டிருக்கிறான். சென்று கொண்டிருந்த இடத்திலே அவன் நேராக அந்த அந்த ஆற்றங்கரையிலே இருக்கிற யமுனை ஆற்றங்கரையிலே போய் உட்கார்ந்து விடுகிறான். உட்கார்ந்து அவன் பாட்டுக்கு அவன் ஸ்மரணை செய்து கொண்டு எந்த விதமும் சாப்பிட இல்லாமல் அவன் பாட்டுக்கு இருந்து இருந்து கொண்டிருக்கிறான். இதை பார்த்த அந்த இவனுடைய தவத்திலே கலங்கி போன தேவர்கள் எல்லாம் சென்று அந்த பிரம்மாவிடம் காலை பிடித்து கொண்டு, இவன் ஒற்றை காலில் நின்று கொண்டு செய்கின்ற தவமெல்லாம் எங்களை மிகவும் பாதிக்கிறது, எனவே அவன் அந்த தவத்தை விட்டால் தான் எங்களுக்கு நான் நன்றாக இருக்க முடியும் என்று தேவர்கள் அழுகிறார்கள். உடனே அந்த பிரம்மன் என்ன செய்கிறான், அந்த தேவர்களெல்லாம் அழைத்து கொண்டு நேராக அங்கு சென்று அந்த விஷ்ணுவினுடைய பாதத்தில் விழுந்து இதற்கு ஏதாவது செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். கேட்டுக்கொண்டதற்கு உடனே விஷ்ணு சொல்கிறார், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், நான் அதை பார்த்துக்கிறேன் என்று அவர்களிடம் தேவர்களிடம் சொல்லிவிட்டு அவன் நேராக வருகிறார். உண்ண உண்ணாமல் உறங்காமல் இருந்து கொண்டிருக்கிற துருவனை அவன் பார்த்தவுடன் விஷ்ணு பிரானுக்கு உண்மையிலே அவன் மீது பரிவு உண்டாகிறது. பரிவு உண்டாகிற காரணத்தினாலே அவன் கண் திறந்து பார்க்கிறான். இதிலே விஷ்ணு பிரான் நின்று கொண்டிருக்கிறார். மீதி நாளை பார்ப்போமா? இதை பெரியவர்களெல்லாம் என்ன சொல்லுவார்கள் என்று சொன்னால், இந்த கதையை நாம் கேட்டால் நமக்கு நன்மை உண்டாகும். எனவே நீங்கள் அனைவருமே இந்த கதையை கேட்க வேண்டும் என்று நம்முடைய வீட்டில் இருக்கிற பெரியவர்களெல்லாம் சொல்வார்கள். மீதி என்ன நடந்தது நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.